ஏ எதுக்கு? முதல்ல இந்த ஆளு மதிலுக்கு வெளியில தூக்கி அந்த பக்கம் வீசி எறிடி. எருமை மாடு எப்படி சொல்லு உலுக்கிக்கிட்டு தூங்குறான் பாரு. ஐயோ என்ன கணினி இது, உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல. பாவம் அந்த மனுஷன் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு? கொஞ்சம் அசந்து தூங்குறாரு. இதெல்லாம் ஒரு பெரிய குத்தமாக்கும். நீ வீட்டில் அவரை நிம்மதியாக தூங்க விட்டுருந்தா அவரே இங்கே வந்து தூங்க போறாரு. டெய்லி நைட் அவர் குடிச்சிட்டு வராருன்னு அவரை வீட்டை விட்டு வெளியில துரத்தி துரத்தி விட்டுற. அவருக்கு நிம்மதியாக தூக்கம் இருக்காதா இருக்கும். அதான் இந்த காத்துல உட்காந்தது தன்னை மறந்து தூங்குறாரு. தன்னை மறந்து தூங்கணும்னு அவர் அறியாம கோலா வருது. இதுக்காக போய் தூக்கி அடிங்கிற. உனக்கு என்ன, நீ ரொம்ப ஈஸியா சொல்லிவிட்ட. அனுபவிக்கிற எனக்கு தானே அதோட கஷ்டம் தெரியும். வாயில வடை சுடுறதுலாம் ரொம்ப ஈஸி தான் பாத்துக்க. அதை செஞ்சு பாரு, அப்போதான் அதோட வலியெல்லாம் தெரியும், அதோட கஷ்டம்லாம் தெரியும். பேசாம நீ வந்து பணமா நடிச்சு பாரு, அப்பதான் இந்த மனுஷன் என்ன பாடுபட்டான்னு உனக்கும் புரியும். சரிக்கா, நீங்க செத்துட்டதா டிராமா போட்டீங்க. அப்புறம் பாப்பாக்கா எப்படிக்கா நீங்க உயிரோட இருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சாங்க? அந்த அம்மாக்கு மனசுல பெரிய சிபிஐ ஆஃபீஸர்னா நினப்பு, தந்திரமா என்ன பிடிச்சாங்களா. ஒரு சிபிஐ ஆஃபீஸர்னு கூட சொல்ல தெரியல. இதுக்கெல்லாம் சிரிப்பு ஒரு கேடு. என்னக்கா அப்ப நீங்க ஏதாவது ஒரு பிளான் பண்ணி தானே இவங்களை மடக்கிருப்பீங்க?
ஆமா, நான் போன கொஞ்ச நேரத்துல இந்த அம்மா சாகல, சும்மா டிராமா தான் பண்றாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன் பாத்துக்க. ஏன்னா எனக்கு ஏற்கனவே நல்லா தெரியும் இவளுக்கு நீச்சல் தெரியும்ன்றது. பிறவு இவ கிணத்துல குதிச்சா என்ன சாவா? நீயே சொல்லு பாப்போம்.
அதானே, ஆனா உங்களுக்கு அப்ப கூட அந்த யோசனை வரவே இல்லைல்ல.
ஏன்னா எனக்கு முதல்ல இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் இதெல்லாம் மூளையில உரைக்கவே இல்ல.
இது நீ சிபிஐ ஆபீசர்ன்றதா?
என்னடி
சும்மா விளாட்டேன்க்கா, நீ ஏன்க்கா உடனே முகத்தை சீரியஸா மாத்துற?
இந்த அம்மா கிணத்துல குதிச்சுட்டாங்கன்ட்டு தகவல் வந்ததும் அதை கேள்விப்பட்டதும் எனக்கு கையை ஓடலையா காலை ஓடலையா அந்த பரிதவிப்புல இருந்ததும் இவளுக்கு தான் நீச்சல் தெரியுமேன்றது எனக்கு சுத்தமா மறந்தே போச்சு பாத்துக்க. இதுல வேற நான் அங்க போய் நின்னதும் மாமா வேற என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாரா. எனக்கு ஐயோ என்னடா இது, இந்த மனுஷனை நம்மள புரிஞ்சிக்காம இப்படி பேசுறாருன்னு நினைச்சதும் எனக்கு சுத்தமா யோசனையே இல்லாம போச்சு பாத்துக்க. ரெண்டாவது நான் போய் நின்னதும் எதுக்காக என்ன இதுங்க மாறி மாறி திட்டுதுங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்னா அந்த சிந்தனை வேற ஓடிக்கிட்டு இருந்ததால எனக்கு சுத்தமா யோசிக்கிற திறனே இல்லாம போயிட்டு. அதுக்கப்புறம் தான் எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு, அடடே இவளுக்கு தான் நீச்சல் தெரியுமேன்னு. ஒருவேளை வேற ஏதாவது காரணம் சொல்லியிருந்தா கூட நான் நம்பினாலும் நம்பிட்டு இருப்பேன். ஆனா அந்த டைம் இவ கிணத்துல குதிச்சுட்டான்னு தானே சொன்னாங்கன்னு யோசனை வேற வரையும், அடடே இதுங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை எதுக்காண்டியதான் டிராமா போட்டு ஏமாத்துதுங்கன்னு நினைச்சிட்டு திரும்பி பாக்குறேன். உண்மையில அங்க டிராமா தான் நடக்குது. செத்து போனேன்னு சொன்னதா எந்திரிச்சு நின்று ரேணுகாவை மிரட்டிட்டு இருந்தா பாத்தியா, அதை பார்த்ததும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். சரி இதுங்க ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி தான் நம்மளை ஏமாத்திட்டு கிடக்குதுங்க, நாம தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கவே வேண்டாம், இதுங்க போக்கிலே போய் இதுங்களை பிடிப்போன்ட்டு நானும் களத்துல இறங்கிட்டேன்.
எக்கா நீ சொல்றதை கேட்கும்போது எனக்கு சுவாரஸ்யம் அதிகமாயிடுச்சுக்கா. அப்போ உனக்கு அந்த இடத்துல எப்படி இருந்திருக்கும், எப்படிதான் கண்டுபிடிச்சாருதான் கொஞ்சம் சொல்லேன்க்கா. ஆமா சுந்தரி அக்கா, நீங்க மிரட்ட மிரட்டு வேலையில தான் அந்த அம்மா கதிங்களுக்கு போய் இப்படி வந்து நிக்காங்களோ. சுந்தரி அக்கா, நான் அப்பவே சொன்னல நீங்க எந்திரிச்சு நிக்காதீங்க, பாப்பாக்கா பார்த்தா பிரச்சனை யாருன்ட்டு. பாத்தீங்களா, அவங்களும் கவனிச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவ கொஞ்சம் நெஞ்சம் ஆட்டம் போட்டா அதுக்காண்டி தான் அவளுக்கு ஆட்டம் காமிப்போம் நாங்களும் முயற்சி பண்ணோம். சரி பழிக்கிற மட்டும் பார்ப்போம்னு பார்த்தோம். அது இம்புட்டு தூரம் வேலை செய்யும் நாங்களும் நினைச்சு கூட பார்க்கல. ஏக்கா போற பக்கம் பார்த்தா பூசாரி கிட்ட எங்கன்னா கூட்டிட்டு போய் அவளுக்கு மந்திரிச்சு விடணும் போல இருக்கே.
அந்த அளவுக்குலாம் பேதி அடிச்சு கலக்குதாங்க. ஆனாலும் இவ்வளவு பட்டு கூடக்கா இந்த நிலைமையில கூட அவ மூளை நல்லா வேலை செய்யுது. அவ கொட்டை மட்டும் அடங்கவே இல்லக்கா. இங்கிட்ட அங்கிட்ட மாறி மாறி கோல் சொல்றது மட்டும் இன்னும் மாறவே இல்லக்கா. அது எப்படிக்கா அது?
அந்த கடவுளே நேரா இறங்கி வந்தா கூட இந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் திருத்தவே முடியாது. அவளுக்கு பயத்துல பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தா கூட இது மட்டும் எப்படி நல்லா விவரமா வேலை செஞ்சு கோல் முட்டுறது மட்டும் கரெக்டா சேரா பாரு.
இதெல்லாம் அது ரத்தத்திலே ஊர்ல இருக்கா, அதெல்லாம் மாற்றவே முடியாது. பிறவி குணம் என்னைக்காச்சும் மாறுமாக்கும். அப்படிப்பட்ட ஜென்மம் தான்க்கா இது. நாமளும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம்க்கா. ஏட்டிகளா, நீ பண்ண வேலை நல்லா பழிக்க தான் செஞ்சிருக்கட்டி. கை மேல பலன் கிடைச்சிருக்கு. ஆமாண்டியம்மா, பிள்ளைங்களுக்குலாம் காப்பிலாம் கொடுத்தியா இல்லையா? ஐயோ, இவங்களை பார்த்த சந்தோஷத்துல காப்பி கொடுக்கன்றத பத்தி சுத்தமா மறந்தே போயிட்டேன். அட போம்மா, ரொம்ப நல்ல ஆளு நீ. என்னம்மா நீ இப்படி பண்ற? சரி சரி, நீங்களாம் பேசிட்டு இருங்க, நான் போய் காப்பி தண்ணி போட்டு கொண்டு வரேன்னு.
அத்தை, அந்த கிறுக்கி என்ன ஆனா?
அவளா அங்க கக்கசுகளே படுத்து கிடக்கா பாத்துக்க. தலா நீ வேணுமா அந்த அம்மாக்கு? பின்ன நான் போட்ட மாத்திரை வேலை செய்யலைன்னா எப்படி?
அடி பாவி, என்னடி சொல்ற?
தேவையில்லாம என் ரொம்ப கொண்டால அப்புறம் நான் மட்டும் என்ன சும்மா விட்டுவனாக்கா அவளை? ஒண்ணுக்கு 3 மாத்திரைலாம் கலந்து கொடுத்துருக்கேன். பறவை அடிச்சு கிடக்காம என்ன செய்யுங்கிற?
ஐயோ, ஏன்டி இப்படி பண்ண? பாவம் டி அவ.
யாரு அவளை? இருக்கட்டும் இருக்கட்டும், அப்பமாச்சும் அவளுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச அநேகமா அந்த அம்மா பாத்ரூம் முன்னாடி பாய் விரிச்சு தான் படுத்து கிடப்பாங்கன்னு நினைக்கிறேன். இனி போய் தான் பார்க்கணும். அவ வேற போய் ரொம்ப நேரம் ஆச்சு, சத்தங்கிட்ட ஒன்றும் காணும். அநேகமா எல்லா தண்ணியும் கவுத்துருப்பான்னு நினைக்கிறேன். போனா போதுன்னு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா படுக்கிறதுக்கு பாய் கேட்கறாட்டி சும்மா விடணுங்கிற அவளை. அவளாம் கிடக்க, அவளாம் ஒரு ஆளுன்னு அவளை பத்திலாம் பேசாம வேற ஏதாவது பேசிக்கிட்டு இருங்க. சரி சரி, நான் போய் காப்பி தண்ணி போட்டு கொண்டு வரேன். அந்த இடத்துல வாழை சுட்டுட்டு இருக்காம இங்கேயும் அவ வேலையை காமிச்சா சும்மா விடுவேனா நானு?
நாங்களும் எல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருந்தோம். நீ இல்லாதப்ப உன்னை பத்தி உன் மாமியா கிட்டயும், உன் மாமியா இல்லாதப்ப அவளை பத்தி உன்கிட்டயும் மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருந்தா. அதை பத்தி தானே சொல்ற நீனு?
எந்த சூழ்நிலையில எங்க அத்தை என்னை விட்டு கொடுத்து பேசுனதே இல்லை தெரியுமா? ஆனா இவ அவங்க மனசே கலைச்சிட்டா. என்கிட்ட முகத்தை பொருள்னு வச்சுக்கிட்டு கடு கடுன்னு பேசினாங்கன்னா எனக்கு எம்பிட்டு சங்கடமா இருக்கும். நீயே சொல்லுக்கா. எப்பவுமே நான் அவங்க முகத்துல சோகத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. இப்பதான் கொஞ்ச நாளா சிரிச்சு கலகலப்பா இருக்காங்க. அது கூட அந்த நாய்க்கு பொறுக்கல. அவ வந்து ஏடாகடமா கோழி முட்டி கொடுத்ததும் அவங்க என்கிட்ட கோவப்பட்டதும் அதை என்னால தாங்கிக்கவே முடியல தெரியுமாக்கா. என் மனசு அப்படியே சுக்கு நூற நொறுங்கி போயிடுச்சு.
அட போட்டி, நீ வேற. உங்க அத்தைய பத்தி நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். அவங்க எந்த சூழ்நிலையில மாற மாட்டாங்கடி. இதை என் மாமியானா கூட ஒரு கதைக்கு சொல்லலாம். உன் மாமியா அப்படிலாம் கிடையாது பாத்துக்க.
ஆமா, உன் மாமியா என்ன பச்சை பிள்ளையாக்கா? அவ மனசு நஞ்ச கலந்துட்டால சொல்லாம சொல்ற நீனு. அருந்து கூட எங்க அத்தை ஒரு வார்த்தை கூட கடுமையா பேச மாட்டாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல. அவங்களே என்கிட்ட கோவப்பட்டாங்கன்னா அப்புறம் எப்படி? இவ்வளவு கஷ்டத்துலயும் நான் யாருக்காக இருக்கிறேன்? அவங்களுக்காக தான் அம்பட்டு வேதனையும் பொறுத்துக்கிட்டு இந்த வீடே கதின்னு இருக்கிறேன். அவங்க எந்த சூழ்நிலையில மாற மாட்டாங்கன்றது எனக்கும் நல்லா தெரியதான் செய்யும். இருந்தாலும் அவளுக்காண்டி எதுக்காக அப்படி நடிக்கணும்? அவங்க நடிக்கிற மாதிரி அவ தூண்டி விட்டால அதுக்குதான் அவ நல்லா அனுபவிக்கட்டும். அவளுக்கு மட்டும் பாவ புண்ணியமே பார்க்க கூடாதுக்கா. அவ செஞ்ச பாவத்துக்கு தான் அனுபவிக்கிறா. யாருக்குமே நம்ம பாவம் புண்ணியன்றதே பார்க்கவே கூடாது. அப்படி மட்டும் நம்ம பார்த்தோம்னா அவங்களோட பாவம் நம்ம தலையில வந்து ஒட்டிக்கிடுமா? எதுக்கு நம்ம செஞ்சதே அனுபவிக்க முடியாம கஷ்டப்படுறோம், இதுல அடுத்தவங்க பாவம் மட்டும் நம்ம சுமந்து தலையணுமா?
சரிம்மா, எது எப்படியோ அந்த வகையில உன் அத்தை மனசுல எந்த கோவமும் இல்ல. அவ தப்பு பண்ணலன்றத நீ புரிஞ்சுக்கிட்டல, அதுவே போதும் எங்களுக்கு.
அவளை ஏமாத்துறதுக்காண்டி தான் இந்த மாதிரி எங்க அத்தை நடிக்கிறாங்கன்றது எனக்கு ஒன்றும் புரியாமலாம் இல்ல. இருந்தாலும் எதுக்கு இந்த ஆவாத வேலை? எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் எங்க அத்தைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல. நான் எவ்வளவு கஷ்டத்தை சமந்துக்கிட்டு இருக்கேன். அவங்களே என்கிட்ட கோவப்படுற மாதிரி நடிச்சா கூட என்னால தாங்கிக்கவே முடியாது. அது அவங்களுக்கும் நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தா அவளுக்காண்டி நடிக்கிறாங்கன்னா அது எப்படிக்கா? இது வரைக்கும் எங்க அத்தை யார்கிட்ட என்னை விட்டு கொடுத்து பேசினதே இல்லை. இந்த அம்மா என்ன பெரிய அப்பா டக்கரா, இவளுக்கு பயந்து என்னை அப்படி விட்டு கொடுத்து பேசுறாங்க. ஏன் அவ என்ன அப்படி நம்ம தலையா சீவிடுவா? சீவிட்டாதான் பாப்பமே. மூட்டை பூச்சிக்கு பயந்து கட்டில கொளுத்தணுங்கிறாங்க.
இல்லட்டி, அவ ரொம்ப பொல்லாத ஆளு பாத்தியா? அதுலயும் நீ புள்ள தச்சியா இருக்கியா? அதான் என்னத்துக்கு அவ வாயில நிக்கணும், அப்புறம் அவ ஊரெல்லாம் நாத்துவா, அப்புறம் எல்லார் வாயில நிக்கணும்ல. அதை யோசிச்சு கூட செஞ்சிருக்கலாம்ல. எது செஞ்சாலும் அதுல ஒரு காரணம் இருக்கதான் செய்யும். அவங்க எப்பவுமே உன் நல்லா தான் நினைப்பாங்க. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்க. ஏன்னா அவ உன்கிட்ட பேசும்போது நீ அவட்ட கடகடன்னு பேசின பாத்தியா, அதை அவங்க கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அவங்க முகமே பேய் அந்த மாதிரி மாறி போச்சு தெரியுமா? ஐயோ, நம்ம மருமகளுக்கு எதனால ஏதாவது பிரச்சனை வருமான்ட்டு அதை நாங்களும் பார்த்துட்டு தான் இருந்தோம். நீ திரும்பி இருந்தவரை உனக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. அவ பொல்லாத ஆளுன்றது உங்க அத்தைக்கு தெரியதான் செய்யும் பாத்துக்க. நம்ம மருமக யார் வாயில நிக்க கூடாதுன்ற நல்ல எண்ணத்துல தான் அவங்க சும்மா விட்டு கொடுத்த மாதிரி பேசுறாங்க. ஏன்னா ஒரு ஆத்ம திருப்தியில அவ பேசாம போயிட்டால மேற்கொண்டு நமக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்குன்னு கூட யோசிச்சிருக்கலாம்ல.
சரிக்கா, நீ சொல்ற எல்லா விஷயமும் எனக்கு புரியாதான் செய்து. நான் ஏற்கனவே இதை யோசிச்சு வச்சதுதான். எனக்கு எங்க அத்தை பத்தி நல்லா தெரியதான் செய்யும். இந்த மாதிரிலாம் அவ பண்ணா பாத்தியா, அதான் அந்த ஆத்திரம் தாங்காம தான் பேதி மாத்திரையா அவளுக்கு கலந்து கொடுத்தாச்சு. இனி என்ன செய்யுதுன்னு பாப்போம்.
எவன்டா அவ என் நிலைமை தெரியாம பாட்டு படிக்கிறது?
எது என்ன எம்புட்டு நேரமா இங்கேயே உட்காந்து கிடப்படி, இன்னுமா முடியல உன் சங்கதி?
இதே மாதிரி போச்சுன்னா முடிஞ்சிடும், சீக்கிரமா முடிஞ்சிடும். என் மாமியாளுக்கு அந்த ஊர்க்காரங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி அனுப்புங்க.
ஐயோ கடவுளே, இதுவும் என் நேரம் தான். எம்மா தாயே, எதா இருந்தாலும் பேசாம உன் வீட்டுக்கு கிளம்புமா. காலகாலத்தில் முடிச்சுட்டு வர வழியை பாரு. நான் உனக்கு டீ டிகாஷன் போட்டு வைக்கிறேன். வீட்டில் பேதிக்கு வாங்கின மாத்திரை ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன்.
ஏதோ விருந்துக்கு வந்த மாதிரி சீக்கிரமா முடிச்சிட்டு வாழ சொல்லிட்டு போகுது கிழவி. அவ அவ அவஸ்தை அவனுக்கு தான் தெரியும்.
நீ சொல்றதை கேட்கும்போது என்னவோ நல்லா இருந்த மாதிரி தான் இருக்கு. ஆமா, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? ஏன் வராது? முயற்சி செஞ்சா நிச்சயமா பலன் கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. முயற்சியே செய்யாம நமக்கு வராது, தெரியாது, முடியாதுன்னு ஏன் ஒதுங்குவானே? ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். அப்படிங்கிறீங்களா?
மாமா, உங்ககிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லணும்னு ஆசைப்பட்டுக்கிறேன். நீங்க மட்டும் சிரிச்சு சிரிச்சு காரியத்தை கெடுத்து விட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன மாதிரி பத்திரக்காளியை பார்க்க முடியாது. அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன்.
எம்மா தாயே, நல்லா இருப்பாம்மா. அப்படி மட்டும் எதுவும் நடக்காது. நீ கவலையே படாத. சும்மாயே உன்னை பார்க்க முடியலையே, இதில் நீ பத்திரகாளியை மட்டும் மாறிட்டனா இந்த பூமி தாங்காதுமா. வேண்டாமா, அந்த மாதிரி விபரீத ஆசைலாம் படாதம்மா.
என்னது? யோ, உனக்கு தான் சொல்லி வைக்கிறேன். அந்த நேரம் மட்டும் நீ குடிக்க குடிக்க கிளம்பி போன மவனே, நான் பொல்லாதாள் ஆயிடுவேன் தெரியும்ல.
எம்மாடி, நீ சொல்ற வரைக்கும் அந்த இடத்த விட்டு நான் நகர்ந்து போகவே மாட்டேன். போதுமா? நீ கிழிச்ச கோட்டை நான் என்னைக்கு தாண்டி இருக்கேன்?
அது அந்த பையன் இருக்கட்டும். கேட்க என்னவோ நல்லா தான் இருக்கு. யாருன்னா சொதப்பி கிதப்பி வச்சிங்க அம்புட்டு தான்.
ஏம்மா முட்டு என்ன வலி வலிக்குதப்பா, ஒரு 4 படி கூட சேர்ந்தாப்புல ஏற முடிய மாட்டேங்குது. ஐயோ இது எதுக்கு இங்கே போகுது இப்போ? இது மாடிக்கு போனால் காரியமே கெட்டு போயிருமே. எங்கே போறீங்க நீங்கள்? என்னம்மா வெயில் அதிகமாச்சுன்னா கேர் ஆனதுல கண்ணு மங்கி போதா? மாடிக்கு தானே போகிறேன், பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுது? கிழவிக்கு குசும்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. அது தெரியாதா எனக்கு? பார்த்த விவரம் தெரியாத அளவுக்கு நல்ல சின்ன பிள்ளையா? இப்போ எதுக்கு மாடிக்கு போறீங்கன்னு தானே கேட்குறேன். குளிக்கணும் தான், துண்டு வேணும்ல, அது மாடியில தான் கிடக்கு, எடுக்க மறந்துட்டு அந்த தான் எடுக்கலான்னு போகிறேன். இப்போ உனக்கு என்ன வேணும்? உனக்கு மாடியில் ஏதாவது கிடக்கா, எடுத்துட்டு வரணுமா? எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம், நீங்கள் இந்த வெயில மாடிக்கு போறீங்களே அதான் எதுக்குன்னு கேட்டேன். சரி உங்களுக்கு துண்டு வேணும்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லப்படாதா? சொல்லியிருந்தா நான் எடுத்துட மாட்டேனா? அடேங்க அப்படி, அதான் இன்னைக்கு ஒரே கூறாப்பா இருக்கோ. இருக்கட்டும்மா, எதுக்கு உனக்கு வீண் சிரமம், நான் போய் எடுத்துக்கிறேன். சிரமம்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இப்படி தான் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் முட்டு நோவுது கால் வலிக்குதுன்னு சொன்னால் எவன் மாத்திரை மருந்துலாம் வாங்கி தரது? உங்களுக்கு வாங்குற ஒரு முட்டு வலி தைலம் 500 ரூபா தெரியுமா? உங்களுக்கு என்ன இப்போ இப்படி தான் நோவாமல் சொல்லிவிடுவீங்க, அதுக்கப்புறம் எனக்கு முட்டு நோவுதையா கால் வலிக்குதையான்ட்டு அவர் முன்னாடி முகத்தை தொங்க போட்டோன்னா அவரும் உடனே எங்கள் அம்மாவுக்கு தைலம் வாங்கணும்னு சொல்லிடுறது. உங்களுக்கு மாசம் மாசம் வாங்குற தைலம் மருந்து மாத்திரையிலே பாதி சம்பளத்துக்கு மேலே கரைஞ்சி போயிடுது. அதுக்கப்புறம் எங்கிட்ட நான் மிச்சம் பிடிக்க சேர்த்து வைக்க? நான் மாடியில் போய் டவல் எடுத்துட்டு வரேன்னு சொல்லும்போது பரவாயில்லையே நம்ம மருமகளுக்கு கூட புத்தி வந்துட்டேன்னு பார்த்தேன். கடைசியில் இதுக்காண்டி தானா? சே, நானும் ஒரு செகண்டு பரவாயில்லையே நம்ம மருமகளுக்கு நம்ம மேலே பாசம் வந்துட்டு அதான் அக்கறையே அப்படி சொல்கிறேன்னு சலனப்பட்டேன் பத்தியா? என் புத்தி ஏதாவது கொண்டு அடிக்கணும். நான் என் துணியை கையில் துவைக்கிற வரைக்கும் எந்த தொல்லையும் எனக்கு இல்லாமல் தான் இருந்துச்சு. குளிக்கும் போது துணிக்கு சோப்பை போட்டோமா, தண்ணிக்குள்ள 2 முக்கு முக்கி எடுத்தோமா, பிழிஞ்சு அந்த ஆளை காய போட்டோமா, ஒரு வேலை முடிஞ்ச ஆப்பில் இருக்கும். என்ன வேலையில இவ உங்களுக்கு காலை வலிக்குது கையை வலிக்குது உடம்பு வலிக்குதுங்கிறீங்க, வயசாயிடுச்சு, நம்ம என்னத்துக்கு துணியை கடந்து கையில் துவைக்கணும் என்னவோ அக்கறையாக நடிச்சுக்கிட்டு நம்ம மவங்கிட்ட 1க்கு 2 இல்லாததையும் பொல்லாதையும் போட்டு கொடுத்து இந்த மிஷினை வாங்கி இறக்குனாலோ அன்னைக்கு வந்தது தலைவலி. என்னடா அது நமக்கு உடம்புக்கு முடியலன்னு மிஷின்லாம் வாங்கி தந்திருக்கா போல இருக்கேன்னு நினச்சி பார்த்தா அப்புறம் தானே அவளோட கள்ளத்தனமே தெரியுது. இந்த மாதிரி துணியை துவைக்க மதியத்து போய் ஏன் தலையில கட்டுவான்னு எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்? நானும் சரி போனா போது இவ வேலைக்கு போறாளேன்னு பார்த்தா போர்வையிலேருந்து தலைனி உரையிலேருந்து அம்புட்டு என் தலையில தான் துவைக்கிற மாதிரி எல்லாம் கட்டி விட்டா. கேட்டா நீ என்ன கையில துவைக்கிற மிஷினில் தானே துவைக்கிறேங்கிற. துவைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதை அள்ளி போட்டு பவுடர் அந்த தட்டினா போச்சு. ஆனால் அதை மாடியில் தூக்கிட்டு போய் யார் காய போடுறது? அதில் தானே பிரச்சனையே இருக்கு. சரி அப்படி இருந்தாலும் சரி போனா போது பரவாயில்லன்னு நானும் தட்டு தடு மாதிரி ஒரு வாளி துணியை மாடியில் கொண்டு போய் காய போட்டு அந்த காஞ்சதை எடுத்து வந்து கீழே வந்து போட்டா அதை மடிக்க கூட இவளுக்கு முடிய மாட்டேங்குது. இங்கிட்டும் அங்கிட்டும் அந்த துணியை வீசி எரியும் போதே பார்த்தாலே வயிறு பத்திக்கிட்டு எரியுது. அதை துவைக்கும் போது அதை மாடியில் அள்ளி கொண்டு காய போட முடியாம எம்பி குடிச்சு காய போட்டு அதை வெயிலில் கூட பார்க்காம நின்று அதுக்கப்புறம் காஞ்சதை எடுத்துட்டு வந்த மாதிரி நமக்கு தான் அதை பார்க்கும்போது வயிற்றுச்சலா இருக்கு. பிறகு அதை நான் தான் மடிச்சு கொண்டு அதுவும் அந்த அம்மா ரூம் கபோர்டில் நான் தான் போய் அடுக்கணும். அந்த அம்மா அதை கூட எடுத்து வைக்க முடியாம இருக்கு. அதை பத்தி சொல்லிட்டா என் மாமியா என்னை பத்தி குறை சொல்றான்னு பஞ்சாயத்து கூட்ட வேண்டியது. என்ன கிளவி சைடு வாங்குது? சூடா இட்லி அவிச்சு வச்சிருக்கேன், அப்படியே கட்டி சட்னி அரைச்சி வச்சிருக்கேன் பாத்துக்க. என் மவனுக்கு அந்த மாதிரி இருந்தா தான் பிடிக்கும். சூடோட இட்லி கொடுத்தா கூட 2-3 இட்லி சேர்த்து சாப்பிடுவான். அதனால நான் வர்ற வரைக்கும் காத்திருக்காம பாத்ரூம்ல துண்டு எடுத்து கொண்டு போட்டுட்டு அவனுக்கும் இட்லி கொடு, நீயும் சேர்ந்தாப்புல 2 இட்லியை தின்னு. செய்யறதுக்கு தான் முடிய மாட்டேங்குது. செஞ்சு போட்டதா எடுத்துக்கொண்டு திங்க கூட கஷ்டமா இருக்கு இவளுக்கு. என்ன ஆனாலும் சரி நான் வந்து எடுத்து கொடுத்தாதான் தொண்டைக்குள்ளே இறங்குது. இது நல்லா கதையா இருக்க. அவருக்கு மட்டும் சூடான 2-3 இட்லி கூட சேர்த்து போட்டாப்புல திம்பாரா, ஆனா நான் மட்டும் 2 இட்லி தான் திங்கணுமா? ஏன் எனக்கு மட்டும் அதே மாதிரி திங்கணும்னு ஆசை இருக்காதா என்ன?
அட கடவுளே, ஒரு பேச்சுக்கு சொன்னா இதுல கூட குத்தம் கண்டுபிடிக்கிறா பாரு. ஐயோ என்னப்பா இது, இட்லி தட்டு அம்புட்டி வெளியில எல்லாம் அள்ளி போட்டிருக்கு. யார் இது இந்த வேலையை பார்த்துருப்பா? ஐயோ இவ தான். இவ இட்லி எடுத்தா ஒரு நாள் அந்த பாத்திரத்தை மூடியே வைக்க மாட்டேங்கிறா. இட்லிக்கு சட்டினி இல்லா கட்டி பட்டினி, இட்லிக்கு சட்டினி இல்லா கட்டி பட்டினி. என்ன கிளவி அடுக்கல இருந்து ஏதோ முணுமுணுக்குது போல இருக்க. திறந்து போட்டோன்னா எல்லா இட்லியும் ஆறி போச்சு. நமக்கும் சூடா ரெண்டு இட்லி திங்கணும்னு ஆசை இருக்காதா என்ன? ஏன்டா இப்படி பண்றாலே தெரிய மாட்டேங்குது. மற்றதெல்லாம் வாய்க்கிலேயே வக்கனையே பேசுறாள், இது கூட ஒரு பொம்பளைக்கு தெரியாது. நாம கூப்பிட்டு சொன்னோம்னா எல்லாமே நம்ம குத்தம் குறையா சொல்ற மாதிரி தான் ஆகும். காலையில விடிஞ்சதும் எந்திரிச்சு வரதுக்கு தான் லேட் ஆகுது. சரி பிள்ளை தூங்கிட்டு போறது, இன்னைக்கு தான் லீவ் ஆச்சே, நம்ம இட்லி அவிச்சு வைப்போம்னு வச்சு கொடுக்குறோம்ல. இதுலயும் பாரு ஏதாவது ஏடாகுடம் பண்ணிட்டு இருக்கு. இதை போய் நம்ம குறை சொன்னோன்னு வையேன், நம்ம கிட்ட தான் குத்தம் குறை இருக்கிற மாதிரி திசை திருப்பி விட்டுரும். எதை செஞ்சாலும் குத்தம் குறை கண்டுபிடிக்கிறதே இதுக்கு வேலையா போச்சு. நின்னா குத்தம், உக்காந்தா குத்தம், படுத்தா குத்தனா ஒரு மனுஷன் என்னதான் பண்ணுவா? ஆனா அப்படி என்ன பண்ணிட்டேன், இதுதானே சூடா இட்லியை கொண்டு கொடுக்கணும்னு சொல்லிச்சு. அந்த அவசரத்தை திறந்து போட்டு தான் மூட மறந்து போச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய குறையா? இந்த அம்மாக்கே சூடா திங்கணும்னு ஆசை இருக்கும்போது நமக்கும் அப்படிதானே திங்கணும்னு ஆசை இருக்கும். அந்த அவசரத்துல விட்டுட்டு போயிட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. இதுக்கு சூடா திங்க முடியல, அந்த ஆட்டை மாதிரி இப்படி புலம்பி தள்ளுது. சரி சட்னியாச்சும் சூடு பண்ணுவோம், அப்பமாச்சும் சூடா இட்லி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம மவளுக்கும் இதே மாதிரி தான் கட்டி சட்னி வச்சா பிடிக்கும். அவளுக்கு இதுனா ரொம்ப உசுராச்சே. எப்படிதான் மணக்க மணக்க சாம்பார் வச்சாலும் இந்த சட்னி இல்லைன்னா அவளுக்கு தொண்டைக்குள்ள இட்லியே இறங்காது. ஏம்மா எனக்காச்சும் கொஞ்சமாச்சும் அரைச்சு கொடுமான்னு கெஞ்சிக்கிட்டு நிப்பா. அவளுக்காண்டியே எம்புட்டு வேலை கிடந்தாலும் சரி கொஞ்சம் போல சட்னி அரைச்சி கொடுக்காம நானும் விட மாட்டேன். நம்ம பிள்ளைய இந்நேரம் சாப்பிட்டுருக்குமோ என்னவோ தெரியல. எப்படி இருக்காளோ எங்க இருக்காளோ என்ன பண்றாளோ ஒன்றும் புரியல. தகவலும் வரல ஒன்றும் வரல. நம்ம வீடு அந்த 8 மணிக்குள்ள அவ சாப்பிட்டு முடிச்சிடுவா. இதோ இந்நேரம் மணி 10ஆவது, எப்படி இருந்தாலும் இந்நேரம் பிள்ளை தின்னுதான் இருக்கும். ஐயோ அவளை பத்தி நினைச்சதும் நம்ம மாவ கண்ணுக்குள்ளே இருக்காளே, அவளை உடனே பார்க்கணும் போல ஆசையெல்லாம் இருக்கு. என்ன கிழவிக்கு விபரீத ஆசைலாம் முளைக்குது. இது ஆரம்பத்துல கிள்ளி எரிஞ்சிடணும். நம்ம மவன்கிட்ட போய் கேட்க வேண்டியதான் ஒரு வார்த்தை கேட்டு பார்ப்போம். பயல என்ன சொல்றான் எப்படி இருக்கான்னு அப்பதானே தெரியும். ரூமுக்கு வர வா டீ வா, அங்க வச்சு தானே இருக்கு உனக்கு கச்சேரி. இதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டா பரவ இது எப்படி வந்து பேசுதுன்னு நானும் பாக்குறேன். கடவுளே, எப்படியாச்சும் என் மவன்காரன் சம்மதம்னு சொல்லிட்டாலே எனக்கு போதும். ஒன்று என்ன அங்கே கொண்டு விடணும் என் மவளை பார்க்கறதுக்காண்டி, இல்லைன்னா அவன் இங்கே வரட்டையா சொன்னா சரின்னு சொல்லிடணும். அவன் மனசு மனசு மாறிடக்கூடாதியா. என் மவன்காரனவ ரொம்ப நல்லவன் தான், நான் சொன்னது சரிம்மா தான் சொல்லுவான். ஆனால் அவன் பொண்டாட்டி இருக்காளே, அவ தான் வேணா பிடிச்சி அலையிறவ. இவன் பாட்டுக்கு சரிமான் தலையாட்டிட்டானா ஒன்றும் இல்லை. இல்லைம்மா என் பொண்டாட்டியே ஒரு வார்த்தை கேட்கணும்னு சொல்லிட்டாதான் என் கதை கந்தலாயிரும். ஏன்னா அவ எப்படி இருந்தாலும் என்னை அங்கே அனுப்புறதுக்கு சம்மதிக்கவே மாட்டா. இல்லைன்னா என் மவளை இங்கே வர வைக்கிறதுக்கு சம்மதிச்சாலும் பரவாயில்ல. பாப்போம் ஐயா, எல்லாம் உன் கையில தான் இருக்கு. காஃபி அந்த டேபிள் வைமா, நான் அதை எடுத்துக்கிறேன். அதெல்லாம் கிடக்கட்டும், முதல்ல நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஏம்மா நான் டிஃபன் சாப்பிட்ட பிறகு காஃபி குடிச்ச பிறகு தானே எந்த வேலை இருந்தாலும் செய்வேன்னு உனக்கு தெரியாதா? காஃபி போட்டு தான் முதல்ல கொண்டு வாயேன், அதுக்கு பிறகு தான் பேசிடுவோம். அப்படியே நான் தலை போற விஷயமா அது? காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி எந்த வேலையும் செய்ய மாட்டீங்கன்னா அப்ப எதுக்கு லேப்டாப்பை மட்டும் எடுத்து வச்சிருக்கீங்க? இது மட்டும் என்ன வேலை இல்லையா அப்போ? இல்லம்மா, மேனேஜர் அவசரமா ஒரு மெயில் அனுப்புனாரு, சரி அதான் என்னன்னு பார்க்கலாம்னு எடுத்து வச்சேன். இதுக்கு போய் ஏம்மா இப்படி கோவப்படுற? கொஞ்சம் காஃபி மட்டும் போட்டு கொண்டு வாயேன், வாய் ஒரு மாதிரி நம நமன்னு வருது. உங்களுக்கு வாய் நம நமன்னு வருது, எனக்கு கை நம நமன்னு வருது. யாரையாச்சும் அடிக்கணும் போல, அடிக்கட்டுமா உங்களை?
ஒரு காஃபி கேட்டது குத்தமா? சரிம்மா உட்கார். அநேகமா கிச்சன்ல எங்க அம்மா நிப்பான்னு நினைக்கிறேன். அதான் இந்த அம்மா பார்த்துட்டு கோவத்துல கடு கடு நீங்க வந்து நிக்கிறாங்க. சரி இங்க வந்து உட்காரப்போ. சரிம்மா ஏதோ பேசுறேன்னு சொன்னீங்க, என்னன்னு சொல்லு. இல்ல உங்களுக்கு நான் பொண்டாட்டியா இல்ல இந்த லேப்டாப் பொண்டாட்டியா? எப்ப பாரு இதே தூக்கி தூக்கி மடியில வச்சுக்கிறீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டேங்கிறீங்க. கொண்டாங்க அதை முதல்ல. கோவத்தை தூக்கி தூக்கி போட்டு உடச்சிடாதம்மா, அதோட விலை 30,000. என்ன இது எம்புட்டு நேரமா உள்ள அப்படி என்னத்தை தான் கழட்டிட்டு கிடக்கால தெரியல. டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஒரு மனுஷன் இவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டா அதுக்கு பிறகு எப்படி மற்ற வேலைலாம் பாப்பா? நானும் ரொம்ப நேரம் ஆயிட்டு நேரம் தின்னுட்டு ரூம் விட்டு வெளில வந்திருப்பா. நம்ம மவன் கிட்ட போய் பேசலான்னு பார்த்தா அவ சத்தம் இன்னும் ரூம்ல தானே கேட்குது. அதுவும் ஏதோ கோவமா பேசுற மாதிரி இருக்க. நம்ம மவன்கிட்ட ஒரு வேளை சண்டை கண்டை எதுவும் போடுறாளோ? என்னடா இது சோதனை. நம்ம போய் பேசலான்ற நேரம் பார்த்தா இவ இப்படி கோவமா இருந்தா அப்புறம் நம்ம மவனை நம்ம கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டானே. அவங்ககிட்ட நம்ம கவலையை எப்படி சொல்றது? மற்ற நாள் தான் ஆஃபீஸ் வேலை அது இதுன்னு ஓயாம ஓடிட்டே கிடக்குறீங்க, காலில் சக்கரம் கட்டின மாதிரி. இன்னைக்கு தான் லீவு நாள்ல, இன்னைக்கு ஒரு நாளைக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல. அதுக்கு இல்லாம ஏன் இன்னைக்கு லேப்டாப் பத்திக்கு மடியில வச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? எங்களுக்கும் ஆசை இருக்காதா நீங்க எங்க கூட இருக்கணும், பேசணும், வெளியில எங்கன்னா கூட்டிட்டு போகணுன்ட்டு? ஆனா உங்களுக்கு மட்டும் ஏன் அந்த ஆசையே இல்லாம இருக்கு? என்னம்மா நீ இப்படி சொல்லிவிட்ட? எனக்கு மட்டும் அந்த ஆசை இல்லாமலா இருக்கும்? என்ன பண்றது, நான் போய் சேர்ந்த கம்பெனி அப்படி இருக்கு, சண்டே கூட விட மாட்டானுங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு எங்களை எங்களாச்சும் வெளியில கூட்டிட்டு போறீங்க. நல்லா தொக்க மாட்டினியா? இன்னைக்கு அர்ஜென்ட்டான மீட்டிங் இருக்குன்னு எனக்கு தெரியும்ல, அதுக்காண்டி தானே நான் இப்படி கொக்கி போட்டிருக்கேன். ஐயோ என்ன இது, இவ இப்படி திடீர்னு குண்டத்திக்கு போடுறா, எப்படி இவங்களெல்லாம் நான் வெளியில கூட்டிட்டு போறது, என்ன சொல்லி சமாளிக்கிறது? இன்னைக்கு கட்டாயம் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணியே ஆகணுமே, இல்லைன்னா மேனேஜர் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். என்ன கோபத்தில் சீட்டை கிழிச்சிட்டானா அப்புறம் கம்பெனி கம்பெனியா ஏறி ஏறி இறங்க முடியாத. எனக்கு ஏஜ் லிமிட்டும் தாண்டிடுச்சு. என்னமோ எந்த கம்பெனிக்காரன் எனக்கு வேலையை போட்டு தருவான்? ஸ்னேகா நீ சொல்றது ஒன்று எனக்கு புரியாமலாம் இல்லை, ஆனா இன்னைக்கு அர்ஜென்ட்டான மீட்டிங் இருக்கேம்மா, என்ன பண்றது? நீயே ஒரு ஐடியா சொல்லலாம் போ. ஐயோ என்னங்க நீங்க இதெல்லாம் ஒரு கேள்வின்னு போய் கேக்குறீங்க? பேசாம மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு மேனேஜருக்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்க. சார் இன்னைக்கு சண்டே வச்சு அதனால என் ஃபேமிலியோட வெளியில போறேன், அடுத்த மீட்டிங் கட்டாயம் அட்டன் பண்றேன்னு சொல்லிட்டா போச்சு. அதுக்கு கூட அவர் கோச்சிக்கிட போறாரு. யோ எனக்கு மட்டும் என்ன, என் குடும்பம் பிள்ளை குட்டிங்களா இல்லாமலா இருக்கு? மேனேஜர் நானே அதெல்லாம் விட்டுட்டு மீட்டிங் அட்டன் பண்றேன், உனக்கு என்ன அப்படின்னு கேட்க மாட்டார் அவரு. உடனே என் சீட்டை தான் கிழிச்சிருவார். வேலை போயிடுச்சுன்னா அப்புறம் நான் என்ன பண்றது? என்ன இது பெரிய சட்ட சிக்கலெல்லாம் வந்து நிக்குது, என்ன செய்யலாம் அப்போ? பேசாம அடுத்த வாரம் நான் வெளில கூட்டிட்டு போறேமா, மேனேஜர்ட்ட முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டா கூட பிரச்சனை இல்ல. திடீர்னு இப்ப காலை வரனாதான் அவர் வந்து திட்டுவாரு. லீவு எனக்கு இன்னைக்கு தானங்க இருக்கு, அதுக்கு நான் என்னமா பண்ண முடியும்? நீயாச்சும் கொஞ்சம் என் நிலைமையை புரிஞ்சுக்கப்படாதா? எனக்கு அப்பவே தெரியும் இந்த பதில தான் நீங்க சொல்லுவீங்கன்னு. நான் நினைச்ச மாதிரி நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா? கோச்சிக்காதம்மா, அடுத்த வாரம் நான் கட்டாயம் கூட்டிட்டு போறேன்னு. எனக்கே இப்படி சூடா பதில் வருதுன்னா அப்ப அவ ஆத்தாக்காரி வந்து மொவ வீட்டுக்கு போனா பதில் எப்படி வரும்? இது பத்தாதுன்னு நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா உசிப்பி விட்டு சூடேத்தி வச்சோம்னா நல்லா கடு கடுன்னு புரியுற புரியல, அது அழுதுகிட்டு நேரா கிச்சனுக்கு ஓடிடும்ல. எனக்கா தண்ணி காட்டுற நீனு இரு, என்ன தானே என் ஆட்டத்தை பார்க்க போற நீனு? எனக்கு ரெண்டு துணி துவச்சு போடுறதுக்குள்ள என்ன குறை சொல்லிக்கிட்டு எப்படி ஏசிட்டு வந்து நீ என்ன? சரி விடுங்க, என்ன பண்றது, உங்க வேலை அப்படி இருக்கு, உங்க நிலைமை அப்படி இருக்கும்போது நான் என்ன செய்ய முடியும்? எப்பா என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டே அது போதும் எனக்கு. சரிங்க, வெளியில தான் கூட்டிட்டு போக முடியல, அட்லீஸ்ட் என்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்தாரு பேசலாம்ல, அதுக்கு கூட உங்களுக்கு முடியாமல இருக்கு. ஒரு அரை மணி நேரம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதா எனக்காண்டி? எனக்கு மட்டும் நான் ஆசை இல்லாமல இருக்கு. ஒரு அரை மணி நேரம் நம்ம சேர்ந்தாப்புல உட்காந்து பேசணும்னா உடனே ஏதாவது நமக்குள்ள சண்டை வந்துடும்ல, அதான் பார்க்க, வேற ஒண்ணும் இல்ல. என்னது அப்பனா என்ன பார்த்தா நான் சண்டைக்காரி மாதிரியா இருக்கு? ஸ்னேகா கோச்சிக்காதம்மா, உண்மையை சொன்னா ஏன் உனக்கு சுருக்குங்குது? என்னை பத்தி வத்தி வைக்கலன்னு போனா இப்ப கடைசியில அவ விரிச்ச வலையில அவளே மாட்டிக்கிட்டா. ஆண்டவ இருக்கிறான்றது இது போல சம்பவங்கள் மூலமா தான் நமக்கு தெரியுது. என்னையாட்டி கோல் முட்டி கொடுத்து என் மவ வீட்டுக்கு போக விடாம தடுக்கணும்னு பார்த்தேன், இப்ப கடைசியில ஓ மூஞ்சில கறியை பூசிக்கிட்டு நிக்கிற.